எழுத்திலே எழுதுவது என்பது சாதாரணமானதல்ல. அதன் உட்பொருள் என்னவென்றால், ஒரு எழுதியிருப்பதை நாம் வாசிப்பதை காட்டிலும் நினைப்பதை காட்டிலும் அதை எழுத்து கூட்டி எழுத்து வடிவில் கொண்டு வந்து எழுதினோம் என்றால் அது பன்மடங்கு அந்த சக்தி நமக்குள் பெருகுகின்றது. அது ஒரு தடவை துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று எண்ணுவதை காட்டிலும் அதையே ஒரு எழுத்தாக துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று எழுத்து வடிவு கொண்டு வரும் பொழுது சொல்வது ஒரு வினாடியில் 2 வினாடியில் சொல்லிவிட்டாலும் எழுத்து வடிவுக்கு வரும்பொழுது ஒரு 10 வினாடியாகின்றது அல்லது 15 வினாடியாகின்றது. ஆனால் அதை எழுதி முடிப்பதற்குள் நாம் ஒரு 10 முறையாவது அதை நினைப்போம். இப்படித்தான் எனக்கு ஆரம்ப நிலையில் குருநாதர் சில அனுபவங்களை கொடுக்கும் பொழுது இப்படித்தான் எமக்கும் இதை உணர்த்தினார் என்று குருநாதர் அனுபவங்களை சொல்லுகின்றார். பழனியிலே ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது குருநாதர் என்ன செய்தார்? டாக்டரிடம் போய் ஒரு சீட்டை எழுதி கொடுத்து விட்டு வாடா, அதாவது நோயாளிகள் எல்லாம் குணமாக வேண்டும், இல்லை என்றால் சொர்க்கத்துக்கு அனுப்பிவிடுவேன் என்று அவர் சொன்னதாக சீட்டில் எழுதி டாக்டரிடம் கொண்டு போய் கொடுத்து விட்டு வா என்று சொல்லுகின்றார். ஆனால் நான் என்ன செய்தேன்? டாக்டர் உள்ளே வராதே என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னேன். அப்பொழுதுதான் குருநாதர் சொல்லுகின்றார், ஏண்டா நீ அங்கே போகவே இல்லை, என்னிடம் பொய் சொல்லுகின்றாய், போய் நிஜமாகவே கொடுத்து விட்டு வா, சொல்லிவிட்டு வா என்று சொல்கிறார். ஆனால் குருநாதர் சொல்கிறதெல்லாம் அங்கே சென்று சொன்னால் நீ டாக்டரா நான் டாக்டரா என்று என்னிடம் டாக்டர் கேட்கின்றார். ஆனால் மறுபடியும் குருநாதர் என்ன சொல்கின்றார்? நான் எல்லா சக்தியும் பெற்றிருக்கிறேன் என்று டாக்டரிடம் போய் நீ சொல்லுடா என்கிறார். இப்படி அவர் செய்த கூத்து கொஞ்ச நஞ்சம் அல்ல. பல வகைகளிலும் எனக்கு அந்த உணர்ச்சி பூர்வமாக உண்மைகளை தெரியும்படி செய்வதற்கு இப்படி அனுபவங்களை கொடுக்கின்றார். அடுத்து என்ன சொன்னார்? நீ போய் லெட்டர் எழுதி போடுடா, லெட்டர் எழுதி போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் போடு, எல்லோருக்கும் நோய் நீங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனுக்கு எழுதி போடுடா என்று சொன்னார். கேட்டால் ஆண்டவன் என்று சொல்லுகின்றார். சாமி விலாசம் என்று கேட்டேன். எழுதுடா ஆண்டவன், ஆண்டவன் என்று எழுதி ஆபீஸில் கொண்டு போய் போடுடா என்று எழுதச் சொல்லி இப்படி போடச் சொன்னார்.
இத்தனை கூத்தும் அவர் பண்ணினார். பின் அதற்கு பின் விளக்கம் சொல்லினார். உன்னை ஆள்பவன் யார்? உன் உயிர்தானடா, அவனிடத்தில் நீ சொல்லுடா, அந்த அருள் ஒளி பெற வேண்டும் என்று நீ என்னடா, இருள் போக வேண்டும் என்று அந்த உணர்வின் தன்மை நீ நினைத்து எழுது. ஏனென்றால் நீ எண்ணித்தான் அதற்கப்புறம் எழுதுகின்றாய். இந்த லெட்டர் என்ன செய்யும்? நீ கொண்டு போய் போடு, உனக்குள் அந்த பேரருள் சக்தி வருகின்றது. அதே சமயத்தில் நோயாளிகளும் அந்த சக்திகளை பெறுகின்றார்கள், நோயிலிருந்து விடுபடுகின்றார்கள், அருள் சக்தி அங்கே பெறுகிறது. இப்படியெல்லாம் சுருக்கமாக இயற்கையின் உண்மை நிலைகளை, உயிரின் இயக்க நிலைகளை எனக்கு புரியும்படி செய்தார் நமது குருநாதர். அதனால் குருநாதர் இங்கே உன்னை ஆள்பவன் உன் உயிர்தான், அவனிடத்தில் நீ சொல்லுடா, அருள்வழி பெற வேண்டும் என்று என்னடா என்று சொல்லுகின்றார். ஆனால் நாம் தியானம் இருக்கின்றோம், நம் உயிரிடம் நாம் இப்படி பேசுகின்றோமா, சொல்லுகின்றோமா, அவனிடத்தில் கேட்கின்றோமா? என்றால் ஆரம்ப நிலையில் இந்த உயிர்தான் நீ எண்ணுவதையெல்லாம், நீ செய்வதையெல்லாம், நீ பார்ப்பதையெல்லாம் உருவாக்குகிறது என்பதை எனக்கு உணர்த்தும் விதமாக, எனக்கு அந்த உயிரோடு ஒன்றக்கூடிய நிலைகளை உணர்த்தும் விதமாகத்தான் குருநாதர் இதையெல்லாம் புறநிலைகள் செய்து அகநிலைகளுக்குள் இயங்கக்கூடிய உண்மை நிலைகளை, அந்த உயிரின் இயக்க நிலைகளை புரியும்படி செய்தார். வேறு ஒன்றும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை. தியானம் இருப்பதற்கு பதில் அந்த மா மகரிஷிகளின் அருள்சக்தி நாங்கள் பெற வேண்டும், அந்த மா மகரிஷியின் அருள்சக்தி எங்கள் உடல் முழுவதும் படர வேண்டும், அந்த மகரிஷியின் அருள்சக்தியால் எங்கள் உடல் நலமாக வேண்டும் என்று நீங்கள் எழுதி கொண்டிருந்தாலே போதும், இந்த உணர்வுகள் அங்கே உங்களுக்குள் பாயும். மகரிஷிகளின் அருள்சக்தி பெற்று உடல் நலமாக வேண்டும் என்று எப்படி எழுதி கொண்டே இருங்கள். அப்பொழுது அங்கே பாஸ் ஆகி கொண்டே இருக்கும். பாஸ் ஆகி கொண்டே இருந்தால் உயிரிலே இந்த உணர்வலைகள் பாஸ் ஆகி உடல் முழுவதும் பரவி உடலில் இருக்கக்கூடிய எல்லா அணுக்களிலும் அது இணையும். உங்கள் எண்ணமே அந்த உணர்வாகும். பிற எண்ணங்கள் கலப்பதில்லை. ஏன்னால் தியானம் இருக்கும் பொழுது கூட சில பேர் சொல்லலாம், எங்களுடைய நினைவுகள் மாறுகிறது என்று. ஆனால் எழுத்து கூட்டி இவ்வாறு எழுதும் பொழுது எங்கள் உடல் நலமாக வேண்டும், நோய் நீங்க வேண்டும் என்று இந்த லெட்டரை எழுதினோம் என்றால், இந்த லெட்டர் எழுதும் பொழுது ஆண்டவன், அதாவது இந்த உயிருக்குள் தான் போய் சேருகின்றது. இந்த உணர்வை நாம் சிந்தித்துத்தான் எழுதுகின்றோம். அந்த உணர்வு இங்கே வருகின்றது, இந்த எழுத்து எல்லாம் இங்கே வருகின்றது. இதையெல்லாம் இங்கே காட்டுவதற்காகத்தான் குருநாதர் இப்படி அனுபவபூர்வமாக ஒரு வழியை காட்டினார். ஏன்னால் இந்த இருக்கக்கூடிய இந்த விஞ்ஞான உலகின் விஷத்தன்மை வாய்ந்த இந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்த இடத்திலிருந்தே உங்களை காக்க முடியும்.
எங்கிருந்து வேண்டுமானாலும் அந்த உயர்ந்த சக்திகளை பெற முடியும். ஆகவே அருஞானத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், தீமைகள் புகாது தடுத்துக் கொள்ளுங்கள். எனவே இந்த உபதேசத்திலே எழுத்து வடிவுக்கு நாம் குருநாதருடைய உபதேச கருத்துக்களை நாம் கொண்டு வந்தால் அது பன்மடங்கு அந்த சக்தி நமக்கு அபரிதமாக பெருகும். ஒரு முறை நாம் தியானம் செய்வதை காட்டிலும் அதே எழுத்து வடிவு கொண்டு வந்தால் 20 முறை 50 முறை என்று எந்த அளவிற்கு நாம் அந்த உணர்வுபூர்வமாக எழுதுகின்றோமோ அத்தனை மடங்கு சக்தி நமக்கு கூடுகின்றது. அதனால்தான் எழுத்து வடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஞானகுரு அல்ல, மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவரே அந்த உயிருக்குள் அந்த சக்தி அபரிதமாக பெருக்குவதற்கு, உயிரோடு ஒன்றும் உணர்வுகளை ஒளியாக மாற்றுவதற்கு ஆரம்ப நிலையில் குருநாதர் காட்டிய நிலைகளைத்தான் ஞானகுரு இங்கே நமக்கு உணர்த்தி எழுத்து வடிவுக்கு குரு உபதேசங்களை கொண்டு வர வேண்டும். அந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கி நம் உயிரோடு ஒன்றைச் செய்ய வேண்டும். உடலில் இருக்கக்கூடிய அணுக்களை எல்லாம் பெறச் செய்வதற்கு எளிதான முறையாக குருவிடம் பெற்ற அனுபவங்கள் மூலமாக தமக்கு கிடைத்த அந்த உயர்ந்த சக்தி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இதிலே உணர்த்துகின்றார்கள்.